ஏய் வாடா வாடா டேய். வாலி விட்டு விடு வாலி,
இதுதான் என்னுடைய நாடு கிஷ்கந்தை.
வாலி விட்டு விடு வாலி,
இதே இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும்.
வந்து போனல
என் வாளினால் கட்டி மலையை இழுத்து வந்து உன்னுடைய உடலெல்லாம் பார்த்தாயா, உதிரமாகப்பட்டது சொட்டோ சொட்டோ என்று வடிந்து கொண்டே வருகின்றது.
விட்டு விடு வாலி, விட்டு விடு வாலி, வாலி இப்ப விட்டா கூட ஓடி விடு வாலி, விட்டு விடு வாலி, விட்டு விடு வாலி.
ஏய், அப்படி
எதுவும் வாங்காத விடு.
அப்படி இப்படி அசந்த உன்னுடைய சிரம் துண்டிக்கப்படும்.
மூச்சு வரலம்மா எனக்கு.
ஜாக்கிரதை, இது வருகிறேன்.
ஏய் போற என்ன பண்ண போகுது?
என்ன பண்ண தெரியலையம்மா.
வாங்கிட்டியா?
என்னங்க இமாசலம் சென்னையுடைய கணவர் வரத்தை பெற்றாரா
கம்மி
எங்கேயோ
பெறவில்லையா? இது ஒன்றுமே புரியவில்லை.
தாரை
கேட்ட குரல் விட்டுட்டு தலை கட்ட தலை கட்டாத.
என்னங்க சுவாமி அத்தா தவத்திற்கு சென்றீரா சர்வேசர்,
அவதான் போடுங்க. ஐயோ
தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா?
என்ன நடக்க போதோ அம்மா.
ஐயோ,
தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா, அரிய பெரிய வரங்கள் எல்லாம் அனைத்துமே பெற்றீரா?
தவத்திற்கு சென்றீரா சர்வேசனை கண்டீரா?
சுவாமி இமாசலம் சென்று ஈஸ்வரத்தை வரத்தை பெற போவது சொன்னீர்களே, அந்த வரத்தை பெற்று விட்டீர்களா?
தாரை
இன்னும் பெறவில்லையா?
தாரை ஆரம்ப நேரத்தில் தடுத்து நிறுத்தினாய், விடை கொடுத்து நிறுத்தினார் கடைசி நேரத்தில். இருப்பினும் தபத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே,
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
தபத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே, கோரிய வரங்களை நான் குறையில்லாத பெற்று வந்தேனே.
தவத்திற்கு சென்றேனே சர்வேசனை கண்டேனே.
நான் கோரிய வரத்தை குறையில்லாமல் பெற்று வந்து விட்டேன்.
அத்தா தவத்திற்கு சென்று நீ கோரிய வரத்தை அனைத்தும் முறையில்லாமல் பெற்றுவிட்டீர்களா?
ஆம்,
உண்மையாக நிச்சயமாகவா?
நிச்சயமாக.
அத்தா இதை கேட்பதற்கு மனது எப்படி இருக்கிறது?
எப்படி?
சந்தோஷமே ஆச்சி நம்ம சங்கடம் எல்லாம்,
சந்தோஷமே ஆச்சி மனசங்கடம் எல்லாம் போச்சு.
சந்தோஷமே ஆச்சி நம்ம சங்கடம் எல்லாம் போச்சு. கோரிய மனத்தை அனைத்தை பெற்று சந்தோஷமே ஆச்சி.
சர்வேசனை கண்டீரா?
அத்தா இப்பதான் என் மனது சந்தோஷமாக இருக்கின்றது. ஏன் தெரியுமா? நீ நினைத்தபடி இமாச்சலம் சென்று அந்த ஈஸ்வரத்தை வரத்தை பெற்று சந்தோஷமாக திரும்பி வந்திருக்கிறீர்கள்.
நிச்சயமாக.
அது மட்டும் கிடையாது.
வேறு என்ன
நீங்க இமாச்சலம் சென்றீங்களே, அப்போது உன்னிடத்தில் ஒன்று உரைத்தேனே, என்ன தெரியுமா அது?
என்ன உரைத்தாய்?
அத்தா நீ இமாச்சலம் சென்று ஈஸ்வரத்தை வரத்தை பெற்று வரும்போது நம்முடைய மகன் ஒரே மகன் ஒப்பற்ற மகன் அமுதன் இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு விளையாட்டு பொருள் கொண்டு வந்து சொல்லி அதை கொண்டு வந்தீர்களா?
தாரை மறந்தே போய்விட்டேன்.
மறந்து விட்டீர்களா?
ஏனென்றால் உடனுக்குடன் நாங்கள் மறந்து விடுவோம். இருப்பினும் நினைவு வந்துவிட்டது. கொண்டு வந்தேன், கொண்டு வந்தேன்.
குழந்தைக்கு விளையாட பத்து தலை பூச்சி பந்தாக சுருட்டி இங்கே கொண்டு வந்தேன். அதை கண்டு தெரிவாயோ காரிகையா வாடி, அதை கண்டு தெரிவாயோ காரிகையா வாடி, சற்றென்று நாம் இருவருமே கூடி கொண்டு வந்தேன். குழந்தைக்கு விளையாட பத்து தலை பூச்சி பந்தாக சுருட்டி கட்டி இங்கே கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்து
தாரை, பத்து தலை பூச்சியை பந்தாகவே சுருட்டி என் மொட்டை வாலில் கட்டி இழுத்து வந்திருக்கிறேன்.
நமக்கு தந்த போது
ம்
என்னத்தான் புதுமையாக இருக்கிறது. குழந்தைகள் விளையாடுவதற்கு பத்து தலை பூச்சி பந்தாக சுருட்டி கொண்டு வந்திருக்கிறீர்களா?
நிச்சயமா
அத்தான், அந்த பூச்சியை இப்ப நான் பார்க்க வேண்டும் அத்தான், பார்க்க வேண்டும்.
தாரை, அந்த பத்து
தந்தா
தான் போகுது.
தலை பூச்சியை பார்த்தால் மழந்து இது இது இதுவரையிலும் அது போன்ற பூச்சியை நீ பார்த்தே இருக்க மாட்டாய்.
தூரம் தூரம் தூரம்
சொல்வதை
முடியல முடியல.
என்ன எழுபத்தி ரெண்டு வான கூட்டத்துக்களை தலைவராக இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி தாரை, அதை பார்த்து நான் பயந்து விடுவேனா?
மூடி நாங்கிற கம்முடா
ஏய், அவ குரங்கு வேண்டாம்.
நிச்சயமாக பயந்து
ஓ, வீராதி வீரன் என்னுடைய அருகாமையில் இருக்கும் பொழுது என்னுடைய கணவர் நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று கூறுகிறேன்.
கம்முடா நீ.
அப்படித்தானே? சற்று ஐ,
ஆ
என்ன செய்யற?
ஆ வேது பூச்சிங்கிறேன்,
மகனை வேது பிடிக்க வேணுமா உனக்கு? ஒன்னும் கொஞ்ச நேரத்துல இருந்தா உன்னை பிடிங்கி வச்சிடற வேது. என்னதாண்டா பண்ற?
ஈச பூச்சிங்கிறேன்.
புரட்டாசி மாசம்லாம் போயிடுச்சு, இப்ப நீ ஈச பிடிச்சின்னு இருக்கியா? ஏய், இத பார், தாரை பார்க்க வேண்டுமா?
என்ன
உண்மைதான்.
இதோ பார்.
ஐயோ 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 ஐயோ
இதற்குத்தான் நான் எடுத்து கூறினேன். அந்த பத்து தலை பூச்சியை இனி பார்த்தால் பயந்து விடுவாய் கண்ணே என்று கூறினேன். கேட்டாயா?
அத்தா, இது இரண்டாம் பத்து தலை பூச்சி கிடையாது அத்தா.
தாரை, என்ன?
நீங்கள் இல்லாத நேரத்தில் இமாச்சலம் சென்றீங்களே, அப்போது இதை இருக்கவன் யார் தெரியுமா?
யார் அவன்?
நீங்கள் ஆளக்கூடிய ராவணாசுரன்.
அவன் ராவணன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
நீ இல்லாத நேரத்தில் வந்து அடியே தாரை, உடைய கணவன் எங்க என்று கேட்டு என்னை சாட்டுக் கொண்டு அடியென்று அடித்தான் அத்தா.
உன்னை சாட்டிக் கொண்டு அடித்தானா?
உண்மைதான்
தாய் ராவணா, இது நிஜமா? இந்த மகனை அப்பத்தா விடுதலுமா? மகனே, ஓய் ஓய் நானே வந்த வேலையே இந்த பயல அவன் விடத்தகுமா?
அத்தா.
மரியாதையாக வந்து விடாய். அடங்க டேய் மந்திரி மகோதரா வாங்க.
டேய் வாடா.
ஏய் வாடா. என் மகன் ரொம்ப
வா ஏய் வாடா,
ஏய் இல்லடா வாடா இங்க.
ஓடா ஓடா, டேய் வாடா,
தபத்திற்கு வந்தேனே. ஆய் வாடா எங்க மரியாதையோ வாடா. வர முடியுமா முடியாதா?
அம்மாசை நெருங்கி போயிடுச்சுன்னா அம்மாசை வந்து போயிட்டு அது மாதிரி தான் போயிட்டு போட்டு வர்றா.
வா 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 ராவணா.
ஏய் போடா
ஒத்து.
போடா,
ஏய்
இங்க இங்க
குடுக்கறத வாங்கடா போடா.
சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஏய் எனக்கு எனக்கு சேர்த்து நீயே வாங்கிக்கோ. போ போ போ, சீக்கிரம் வாங்கிக்கோ.
என்னுடைய மனைவி.
சத்தியமா நான் எதுவும் பேசல தெரியுமா?
சரி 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 சரி.
எல்லாரும் கேட்டு பாரு, என் வாயால ஒரு வார்த்தை சொல்லிருக்க மாட்டேன். தங்கச்சி மாதிரி நினைச்சேன் நானு.
சாரி, உன்னை கரம் தொட்டு அடித்தவன் இந்த ராவணன் இனி முதல் உயிரோடு இருக்கவே கூடாது. இதோ பார், இதோடு அவனை கொன்று குவித்து விடுகிறேன்.
என்னங்க
காப்பாத்துமா தாரை,
உனக்கு தெரியல, உனக்கு யாருன்னு
தாரையே உனது வார்த்தை நாராயண
சரி சரி.
பூனை போல் ஓடுகளானே நம்ம, பூனை போல் ஓடுகளானே நம்ம.
என்னங்க
போரை பெரிதாக எண்ணி
தாரை, உன்னுடைய வார்த்தையை கேளாமல் இந்த தனையனானவன் போரையே பெரிதா எண்ணி பூனை போல் ஒடுங்கிவிட்டேன் அம்மா, என்னை காப்பாத்துமா
மாட்டேங்க. உங்களால தான் என் கூலி ஆயிடுச்சாங்க.
தாரை சிரச்சேதம் செய்யும் சமயத்தை ஏன் தடுத்து நிறு?
இதோ இருக்க ராவணேஸ்வரன் தன்னுடைய மனைவி மண்டோதரி, இவனை கொன்று விட்டால் கோபம் கோலத்தில் நிற்பார். என்னை போன்ற ஒரு பெண் அவள். அந்த கோலத்தை நான் பார்க்க வேண்டும்.
பட்னி இல்லை என்ன நோ நோண்டி கடிக்குது என்ன?
அவளை மன்னித்து விட்டு விடு.
ராவணா, பார்த்தாயே என் மனைவியின் பெருந்தன்மையான
வாலி.
ஐ- ஐயா ஐயா ஒரு சிறிய வேண்டுகோள். அவரை விட விட்டுடுங்க, பரவாயில்ல. ஆனா இவர் என்ன பண்ணாரு, வந்தாருன்னா வீட்டுக்கார மாமன் வந்து போகணும்னு சொல்லு.
ஏண்டா வாய
தெரியாத சூத்து வாய
ராவணா, உன் மனைவிக்காக உன்னை மன்னித்து விட்டு விட்டேன்.
வாலி,
ஒதுக்கு.
என்னங்க
ஏய் ஏய் வாங்கிடா. ஏய், உன் முன்னாடி
என்னங்க
என்ன சொன்னாங்க?
சொல்லி விட்டுருவாரு.
ராவணேஸ்வரன் பரவாயில்லைங்க. அவனே வந்தான் கோபத்தில் ரெண்டு அடி இட்டான். ஆனா இருக்கிற மந்திரி மகோதரன் இவன் என்ன தெரியுமா கேட்டா?
ஆனால் என்ன கேட்டா?
அடிய தாரை
தாரை
கொஞ்சம் போடி சோறன்னு சொன்னான்.
பிறகு
அதை கொஞ்சம் ஊத்திரி மோர சொன்னான். அதை சாப்பிட்டு நான் போட்டு பாரு ஏறன்னு சொன்னான். அதை சாப்பிட்ட பிறகு
இது எப்ப சொன்னாங்க?
ஓ
சத்தியமா பண்ணியா
பிறகு
அது மட்டும் கிடையாது. அடிய தாரை அங்க வாடி காலி செடிகள் அஞ்சு மணிக்கெல்லாம் நீ அறக்கப்படும் தாலின்னு சொன்னாங்க.
கேட்டு கூட பாரு அண்ணா, அது சொல்றீங்கம்மா.
சொன்னியாடா?
அது மட்டும் கிடையாது.
பேரு என்னம்மா?
இத பாருங்க. அடிய தாரை உடைய கணவன் வந்தவுடனே அவன் யார் தெரியுமா? அவர் கண்ணாடி கோலின்னு சொன்னான்.
ஆ
ஆமாங்க, அது அடிச்சா உனக்கு ஓடிட்டு சொன்னான்.
மூத்திரம் மேய்ச்சிக்கு போற.
ஓ பிறகு
ஆமாங்க, அது மட்டும் கிடையாது. நான் யார் தெரியுமான்னு கேட்டான்.
யார்?
உடைய கணவன் வந்தா மாமா வந்து போனா சொல்லுன்னா.
அப்படியா?
மாமா வந்து போனான்னு சொல்லு.
சத்தியமா கூட அமுந்துக்கிறாங்க. அவங்க பொம்பளைய பத்தி அது மாதிரி சொல்ல மாட்டேன். நானும் அக்கா தங்கச்சிட்டு போய் வந்து வந்தான்.
ஐயோ ஐயோ, போய் வந்தாராம். கூட போய் தெரியல, போய் வந்தாராம்.
தாரை கொஞ்சம் போரி சோரின்னு கேட்டியா?
சத்தியமா இல்லைங்க,
அதுல ஊத்துடி கொஞ்சம் மோரு என்று சொன்னியா? அதை சாப்பிட்டு கூட்ட போறோம் ஏறு என்று சொன்னியா? சொன்னியா?
கிடையாது. நாங்க
தாரை வாலி அங்க காலி, நீ வெடிய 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 அறுக்க போற தாய் கேட்டியா?
அந்த நான் சத்தியமா என் வாய் திறந்து நான் ஒண்ணு கூட பேசல.
என்னங்க, அது மட்டும் கிடையாதுங்க.
பேரு என்னம்மா?
அடிய தாரை எனக்கு இருப்பது நான்கு மனைவி, கடைசி மனைவி ஐந்தாவது நீ வாடின்னு கூப்பிட்டாங்க.
ஆ நான்கு மனைவி,
சத்தியமா அந்த மாதிரிலாம் நான் நீ நீதான் காரணமா எல்லாத்துக்கும்.
ஏய், இன்னும் வரல நீ.
நான்கு மனைவி, நான்கு மனைவி, என்னுடைய மனைவி ஐந்தாவது மனைவியா கூட்டியா?
கப்பா இல்லையா? ஐயோ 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 அம்மா,
சொல்லலாமா?
நான் சத்தியமா
அது மட்டும் கிடையாதுங்க, வேற ஒன்று சொன்னாங்க அவங்க.
பேரு என்ன? என்ன சொன்ன?
ஆறாவது ஆறாவது.
உன்னுடைய கணவன் நடிகை நீ பார்த்திருக்கான்னு கேட்டேன். உன்னை கணவனுடைய நடிகை பார்த்திருக்கான்னு கேட்டான்.
கிண்ணி கிண்ணி குத்தி நிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
கேட்டாங்க அவன்.
என்ன கேட்டான்?
உன்னை கணவனை நடையை நீ பார்த்துருக்கேன் கேட்டான்.
ஓ, என்னுடைய நடையே
என்ன தெரியுமா சொன்னேன்? என்னுடைய கணவர் நடை ராஜ நடை சொன்னான். அதுக்கு அவன் நடந்து
சொன்னியா? என்னுடைய நடைய பத்தி
சத்தியமா நான் ஏன் சொல்ல
அதை நடந்து காட்டுன்னு சொன்னாங்க அவன்.
நடந்து காட்டு. நான்
நான் எங்க நான் சத்தியமா நான் எதுக்கு ஆயா உங்க மனைவி தான் சொல்றேங்க.
ஏய்
நீ நடந்து வாடா போன காலா, இப்படிதான் பண்ணவன்.
நான் எங்க போனேன்? வானூரை விட்டு போற என்ன பிடிச்சி அடிச்சுங்கிற நீ.
ஏய், என் மகனை போகவே மாட்டேங்கிறது
ஒரு வார்த்தை கூட உங்க மனைவி பார்த்து நான் ஒரு வார்த்தை கேட்டு கேட்டு பாருங்க.
ஒண்ணுமே போட்டு. ராவணா,
வாலி
வேற
ராவணா,
ஆளு கிளியர் தண்ணியா?
வாலி
இரவா, இன்று முதல் இந்த ராவணனும் வீரவாலியும் நட்புறவு கொண்டு நண்பர்களாக ஆகிறோம்.
என்றவதால் அப்படியா? தாசம் தாசம்.
ஆ தானே.
வாங்கடா வந்த பசங்க பொழுது.
என்னுடைய மனைவி வார்த்தை கேட்டு நானும் ராவணனும் நட்புறவு கொண்டு நண்பர்களாக வாழ்கிறோம். என் மனைவி நீ கட்டிக்கிறியா?
ஐயோ, நான் நான் நம்பர் பாதி நான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு.
ராவணா, ஆயிரத்தி நூறு கோடி அரசு நீ அரசன், எழுபத்தி ரெண்டு வல்லரவான சைனிகளுக்கு நான் தலைவன்.
வாலி தலைவர், நீ தலைவர்,
ஆ, எனக்கு ஒரு ஆபத்து என்றால் ராவணா என்று குரல் கொடுப்பேன்.
ஓடி வந்து நிற்பார் இந்த ராவணன். எனக்கு ஒரு துன்பம் என்றால் வாலி என்று அழைப்பேன்,
எழுபத்தி ரெண்டு வல்லரவான சைனிகளோடு வந்து நிற்கின்றேன்.
காத்திருப்பேன், வருகின்றேன்.
புறப்படும் பார்க்கலாம்.
ஆள் இல்லாததுக்கு ஒரு ஆள்.
தீரன் திக்குதிய சூரன், தீரன் திக்குதிய சூரன், சூரன் கதிகாரன், பட்சதிவேலன், தானதுவேலன், கணசுமாரன், பாட்டு கொய்யாரன், எட்டு கொலைகளை கொடிகள் அழகிய படைகள் தலைவர் படை கடுகுடி நேபுல புதுக்குடி தலை கணக்கிடாமலே
தேவர்களை யாரோ கன்னிகள் அழைக்கிற தேடிய கவர்களை வணக்கம். நானும் அசகாய சுரனுக்கு பேரனாக, துந்திம ராட்சனுக்கு மைந்தனாக, மாயாவி மாயாவி என்ற பெயர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். யாரோ கிஷ்கந்தை ஆள்பவனான், வானர கூட்ட தலைவனாம், வாலி என்பவனாம். அந்த குரங்கினத்தை சார்ந்தவன் என் தந்தையை கொன்று விட்டிருக்கிறான். என் தந்தை துந்தி எப்பேறப்பட்டவர். அதாவது தன் கூறிய கொம்புகளால் இருக்கும் எலும்பு கூடுகளை பெயர்த்து வாலி இருக்கும் வல்லமை படைத்தவன். அப்பேற்பட்ட துந்தியை கொன்றவன் எவனாக இருந்தாலும் அவனை விடப்போவதில்லை. என் தந்தையை ஈமக்கடன் செய்வதற்காக அந்த வாலியை கொன்று அவன் உதிரத்தை எடுத்து சென்றுதான் ஈமக்கடன் செய்ய போகிறேன். எனவே வாலி அந்த மலையில் தான் இருப்பான், அந்த கிருஷ்ணன் தான் இருப்பான். எங்கு இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். வருகிறேன். அடே வாலி, அடே வாலி.
யாருடா நீ இந்த மலையை பெயர்த்துக் கொண்டு வருகின்றவன்?
ஓ, நானா அசகாய சுரனுக்கு பேரன், துந்துவி ராட்சன் மைந்தன். என் பெயர் மாயாவி.
அசகாயசூரனுடைய மகன் துந்துவி, துந்துவியுடைய மகன் மாயாவி. உன்னுடைய தந்தை இறந்து என்னுடைய கரத்தினால் அடிபட்டு ஒத்துண்டு அவனை சிரச்சேதம் செய்தேன். அவன் உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டது. அவனை சிரமாகப்பட்டது மதங்கமா முனிவர் தபத்தை செய்து கொண்டிருந்த அவருடைய கரத்தில் போய் விழுந்தது. ஆகவே அதனால் நான் சாபத்தையும் பெற்றேன். ஆ, அவனுக்காக நீ பரிந்து வந்திருக்கின்றாயா?
பரிந்து என்ன பரிந்து? அவன் பெற்ற மைந்தன் என் தந்தை ஈமக்கடன் செய்ய வேண்டும். அதற்காக உன்னை கொன்று உன் உதிரத்தை எடுத்து சென்று அந்த ஈமக்கடன் செய்யப்ப அதற்காகத்தான் இந்த கிஷ்கந்தை வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
தாய், நீயா நானா பார்க்கலாம். வாடா மாயாவி, வா மரியாதை.
அதோ பார்த்தாயா, விலங்கினங்கள், மிருக இனங்கள், ஊர்வன பரப்பன அனைத்தும் ஊர்ந்து கொண்டிருக்கிறது. வாலி, நாம் சண்டை போட்டும் இடம் இந்த இடம் நமக்கு போதாது. எனவே இந்த இடத்தை விட்டு வடக்கே வெகு தொலைவிலே பிளத்துவாரம் இருக்கிறது. அங்கு வா, நீயும் நானும் சமர் புரியலாம்.
தாய் மாயாவி, நாம் சமர் செய்வதற்கு இந்த இடம் போதாது. பல பட்சி இனங்கள் மிருகங்கள் அழிந்துவிடும், உயிரினங்கள் இனங்கள் எல்லாம் சேதமாகிவிடும். அதோ இருக்கின்றதே வல வடக்கே பிளத்துவார், பிளத்துவாருக்கு நுழைவோம். நீயா நானா பார்க்கலாம், வாடா சமருக்கு என்று அழைத்து விட்டு செல்கின்றாய். தாய், அந்த பிளத்துவாருக்கு போவதற்கு வருவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. எப்படியும் நீ தப்பித்து விட. எப்படி என்றால் நீயோ மாயா ஜாலங்களை கற்றவன். மாயா ஜாலம், மந்திர ஜாலம், தந்திர ஜாலம், இந்திர ஜாலம் அத்தனையும் கற்றுணர்ந்தவன். இந்த வாய்ப்பதற்கு தகுந்த ஆளை காவல் வைக்க வேண்டுமே. சபாஸ், என் போன்று வீரம் உள்ளவன், என்னோடு பிறந்தவன், என்னுடைய தம்பி சுக்ரீவன் இருக்கின்றான். என் தம்பி அழைக்கின்ற பிளத்துவாருக்கு வாய்ப்படைகள் காவல் வைத்து விட்டுத்தான் பிளத்துவாருக்கு நுழைய வேண்டும். தம்பி சுக்ரீவா, மரமே உயர் தொன்மைக்கு கம்பீரமா.